செங்கணவன்பால் திசைமுகன்பால் தேவர்கள்பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதா கொங்குன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளஞ்சேவகனை அங்கண்ணரசை அடியோங்கட்காரமுதை நாங்கள் பெருமானை பாடி நலந்திகள பங்கைய பூம்பூணல் பாய்ந்தாடலோரெம்பாவாய். பங்கைய பூம்பூணல் பாய்ந்தாடலோரெம்பாவாய்.
வாசனை மிகுந்த கருங்கூந்தலையுடைய பாவையே, திருமால், பிரம்மதேவன், மற்ற தேவர்கள் ஆகியோரால் எங்கும் யாரும் தராத இன்பத்தை அள்ளித்தரும் ஈசன் இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளுகிறார். செம்மையான தாமரை பொற்பாதங்கள் கொண்ட அவன் சேவகனாய் இறங்கி வருகிறான். அழகிய கண்களில் உடையவனை, ஆறாவமுதினை, நம் தலைவனை பாடி நன்மை விளைய இத்தாமரை பொய்கையில் பாய்ந்து நீராடி அவனை தொழ தயாராவோம்.
செங்கணவன்பால் திசைமுகன்பால் தேவர்கள்பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதா கொங்குன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளஞ்சேவகனை அங்கண்ணரசை அடியோங்கட்காரமுதை நாங்கள் பெருமானை பாடி நலந்திகள பங்கைய பூம்பூணல் பாய்ந்தாடலோரெம்பாவாய். பங்கைய பூம்பூணல் பாய்ந்தாடலோரெம்பாவாய்.
வாசனை மிகுந்த கருங்கூந்தலையுடைய பாவையே, திருமால், பிரம்மதேவன், மற்ற தேவர்கள் ஆகியோரால் எங்கும் யாரும் தராத இன்பத்தை அள்ளித்தரும் ஈசன் இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளுகிறார்.
செம்மையான தாமரை பொற்பாதங்கள் கொண்ட அவன் சேவகனாய் இறங்கி வருகிறான். அழகிய கண்களில் உடையவனை, ஆறாவமுதினை, நம் தலைவனை பாடி நன்மை விளைய இத்தாமரை பொய்கையில் பாய்ந்து நீராடி அவனை தொழ தயாராவோம்.
மாணிக்கவாசகர் இயற்பெயர் திருவாதவூரடிகள். அடைமொழிகள் அருள்வாசகர், மாணிக்கவாசகர், திருவாதவூரடிகள், மணிமொழியார், தென்னவன் பிரமராயன். படைப்புகள் திருவாசகம், திருக்கோவையார். சைவ சமய கூரவர்கள் நால்வரில் ஒருவர். ஞான நெறியை பின்பற்றிய இவர் 32 ஆண்டுகளே வாழ்ந்து ஆனி மகத்தில் சிதம்பரத்தில் முக்தியடைந்தார். திருவெம்பாவை எட்டாம் திருமுறையாக விளங்கும் திருவாசகத்திலே ஒரு சிறு பகுதிதான் திருவெம்பாவை. திருப்பள்ளி எழுச்சியும் திருவாசகத்தில் அடங்கியதுதான். ஒரு சக்தி மற்றொரு சக்தியை எழுப்புவதே திருவெம்பாவையின் தத்துவ கருத்து. மார்கழி மாதத்திலே விடியற்காலத்தில் இளம் மங்கையர்கள் ஒருவரை ஒருவர் நீராடுவதற்காக குளத்துக்கு அழைத்துச் செல்வதாக பாடப்பட்டிருக்கிறது திருவெம்பாவை. இரவு அஞ்ஞானம் என்னும் மாயையில் தூங்கிய ஆன்மாவை தட்டி எழுப்புவதே திருப்பள்ளி எழுச்சி. நாளுக்கு ஒரு பாடலாக இறைவனின் பெருமை கூறும் திருவெம்பாவையின் 20 பாடல்களும் திருப்பள்ளி எழுச்சியின் 10 பாடல்களும் மார்கழி மாதம் முதல் நாளில் தொடங்கி 30 நாளும் பாடப்படும்.